Welcome to Sathya's Kitchen Atrocity. இன்றைக்கி நம்ம சுவையான பச்சை பயிர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பச்சை பயிர் வந்துட்டு நம்ம நைட்டே ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட்டு ஊறணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். ஒரு இல்லைன்னா மினிமம் 8 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. நான் குக்கரில் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன்.
இருட்டா தெரியுது.
பச்சை பயிரை நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம்.
இருட்டா.
அதோட சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு, 2 நல்ல பழுத்த தக்காளி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா விசில் போட்டு குக்கரில் நல்லா விசில் வர வரைக்கும் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சமாக கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பாருங்கள் பயிர் நல்லா வெந்துருச்சு. நம்ம மத்து வச்சு நல்லா கடைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்போட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட சாம்பார் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள்,
போட்டேன், நான் போன தானே முடியும்.
1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணி கலரி விட்டுக்கலாம். கொதி வந்தோடனே இறக்கிடலாம். சுவையான பச்சை பயிர் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பச்சை பயிரால் நமக்கு அதிக விட்டமின்ஸ் அதிகமாக நமக்கு கிடைக்கிது. ரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகள்லாம் ஏற்படாமல் தடுக்கிறனால நமக்கு வந்து ரத்த ஓட்டமும் சீராகும். இந்த பச்சை பயிரால் சர்க்கரையின் நோயின் அளவு வந்து குறையும் நமக்கு. ஸோ பச்சை பயிரை எடுத்துக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடலாம். ஸோ பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.